எலும்பு முறிந்தால் மாவு கட்டு போட்டு மாதக்கணக்கில் காத்திருக்க வேண்டும் இல்லையா? ஆனால் வெறும் மூன்று நிமிடத்தில் உடைந்த எலும்புகளை ஒட்ட வைக்கும் ஒரு பசை வந்தால் எப்படி இருக்கும்? ஆமாம், எலும்புகளுக்கான ஒரு ஃபெவிக்விக். சீன விஞ்ஞானிகள் அப்படி ஒன்றை கண்டுபிடித்திருப்பதாக கூறுகிறார்கள். இந்த யோசனைக்கு காரணம் கடல் சிப்பிகள்தான். எவ்வளவு பெரிய அலை அடித்தாலும் அது பாறையில் ஒட்டிக் கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? அது வெளியிடும் ஒரு சிறப்பு பசைதான் காரணம். இந்த இயற்கையான பசையை கோடம்களாக ஆராய்ச்சி செய்துதான் சீன மருத்துவர்கள் போன் டூ இட்ராஜ் இந்த சூப்பர் க்ளூவை உருவாக்கியுள்ளனர். இதன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், இனி மாவுக்கட்டு தேவையில்லை. அறுவை சிகிச்சை செய்து மெட்டல் ராட் வைக்கும் வலியும் குறையும். ஒரு சிறிய கீறல் மூலம் இந்த பசையை ஊசி வழியாக செலுத்தினால் போதும், மூன்றே நிமிடங்களில் எலும்புகள் ஒட்டிக்கொள்ளும். எலும்பு குணமானதும் உடலே அந்த பசையை உறிஞ்சிக் கொள்ளும். அதனால் ராடை அகற்ற மீண்டும் ஒரு அறுவை சிகிச்சை தேவையில்லை. சீனாவில் சுமார் நூற்று ஐம்பது நோயாளிகளிடம் இதை வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இது இந்தியா போன்ற மற்ற நாடுகளுக்கு வர இன்னும் காலமாகும். சர்வதேச காப்புரிமை மற்றும் நமது நாட்டின் மருத்துவ அனுமதிகள் தேவை. ஆனாலும் இந்த கண்டுபிடிப்பு வெற்றி பெற்றால் எலும்பு முறிவுக்கான சிகிச்சை முறையே நாளை மாறக்கூடும்.